சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. 5 வகையான ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள், அது மட்டும் இல்லாம நீங்க மூத்த குடிமக்களா இருக்கீங்க அப்படின்னா அனைவருக்குமே ஒரு சூப்பரான மகிழ்ச்சி அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தமிழகத்துல மக்கள் ரேஷன் பொருட்களை வச்சுதான் அவங்களோட வாழ்வாதாரத்தையே ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில மாதம் மாதம் நம்மளுக்கு ரேஷன் பொருட்களும் மலிவாகவும் இலவச விலையிலுமே கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையும் ரேஷன் அட்டையை பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ரேஷன் அட்டையில KYC update பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த KYC update அப்படிங்கிறது இன்னுமே நிறைய மக்கள் பண்ணாம தான் இருக்காங்க. ஸோ அதுக்கும் நீங்க ரேஷன் அட்டையில இருக்கக்கூடிய அனைத்து டீட்டெயிலையும் கரெக்டா கொடுத்துருக்கணும். கரெக்டா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சிருக்கணும். புதுசா மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணவங்களா இருக்கட்டும், கல்யாணம் ஆனவங்க பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், ரேஷன் அட்டை தொடர்பான அனைத்து விஷயங்களையுமே நீங்க பண்ணணும் அப்படின்னா ஒரே இடத்துல பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு மாதம் மாதமே மக்கள் குறைதீர் முகாம் அப்படிங்கிற ஒரு முகாம் அனைத்து மாவட்டத்திலயுமே நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதத்திற்கான மக்கள் குறைதீர் முகாம் பாத்தீங்க அப்படின்னா வரப்போற செப்டம்பர் 13 அன்று சனிக்கிழமை 10 மணியில இருந்து மதியம் 1 மணி வரையும் நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த முகாம் எங்க நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கு பாத்தீங்களா? ஸோ அதில் செயல்பட்டு வருகிற வட்டாட்சியர் அலுவலகத்துலதான் மக்கள் குறைதீர் முகாம் நடக்க போகுது. இந்த மக்கள் குறைதீர் முகாம்ல நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் அட்டை தொடர்பான அனைத்து விஷயங்களையுமே பண்ணிக்க முடியும். அதாவது மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்றது, புதுப்பிக்கிறது, பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரேஷன் கடையில ஏதாச்சும் புகார்கள் இருக்கு அப்படின்னா, பொருட்கள் மீதான புகார்கள் இருக்கு அப்படின்னாலும் இந்த மக்கள் குறைதீர் முகாம்ல நீங்க சொன்னீங்க அப்படின்னா உடனே அதற்கான நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வெளிக்கடைகள்ல விற்கக்கூடிய பொருட்களின் மீது ஏதாச்சும் புகார்கள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வரப்போற செப்டம்பர் 13ஆம் தேதி இந்த வாய்ப்பை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த மகிழ்ச்சி செய்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சி தகவல் சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷன் கடையில போயிட்டு நின்ற பொருட்கள் வாங்க முடியல அப்படின்னா இந்த மக்கள் குறைதீர் முகாம்ல அங்கீகார சான்று அப்படின்ற ஒன்று கொடுக்குறாங்க. இந்த அங்கீகார சான்று நீங்க பெறுவதன் மூலம் என்ன பயன் அப்படின்னா, நீங்க ரேஷன் கடையில போயிட்டு பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இதன் மூலியமா ரேஷன் கடை ஊழியர்களே உங்க வீட்டிற்கு பொருட்களை வந்து எடுத்துட்டு வந்து விநியோகம் செய்வாங்க. நீங்க ரேஷன் கடையில போயிட்டு கியூல நின்னுதான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து மூத்த குடிமக்கள் இருக்கீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அறிவிப்பு உங்க அனைவருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.